நடிகை மஞ்சு வாரியர் அவர்கள் இப்போ சமீபத்தில் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் வேட்டையன் திரைப்படத்தில் தன்னுடைய கேரக்டர் இதுதான், இது மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஓப்பனாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. மேலும் வேட்டையன் குறித்த ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கிறத பார்க்கலாம் வாங்க. பிரபல ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்கக்கூடிய மஞ்சு வாரியர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரஜினி சாருடைய மனைவியாக வேட்டையன் திரைப்படத்தில் நடிக்கிறேன். என்னுடைய கேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது ரஜினி சாருடைய அந்த வேட்டையன் கேரக்டரில் ரொம்ப ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு கதாபாத்திரமாக மனைவி கதாபாத்திரம் வந்து இருக்க போகுது. அந்த ஒரு கேரக்டர் நான் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய கேரக்டர் பேர் வந்து தாரா. அதாவது தாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் தான் மஞ்சு வாரியர் அவர்கள் நடிக்கிறாங்க. ஒரு விளாகராக வர்றாங்க. அதாவது விளாக் பண்ணக்கூடிய ஒருத்தவங்களா இந்த படத்தில் தாராங்கிற கேரக்டரை மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து பண்ணுறாங்க. அதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரஜினி சாருடைய ஸ்டைலிஷான மேனரிசம்ஸு, அவருடைய ஸ்வாகு இது எல்லாத்தையும் நான் வந்து படங்களில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் அது எல்லாத்தையும் நேரில் பார்க்கறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் பிரம்மாண்டமான பாடல்கள், கிராண்ட் சாங்ஸ் இதெல்லாம் வந்து திரைப்படங்களில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். எப்போ வரைக்கும்? மனசிலாயோ பண்ணுற வரைக்கும். மனசிலாயோ பாட்டில் நான் ஆடும்போது தான் ஒரு கிராண்டான ஒரு பாட்டு, ஒரு பிரம்மாண்டமான பாட்டுனா இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை நேரில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு முதன்முறையாக கிடைச்சது வேட்டையனில் மனசிலாயோ பாட்டில் நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோடையும் பெருமிதத்தோடையும் சொல்லியிருக்காங்க மஞ்சு வாரியர் அவர்கள். அதாவது ரஜினி சாருடைய ஸ்டைலை வந்து நேரில் பார்க்கறது, அவருடைய பர்ஃபார்மன்ஸை நேரில் பார்க்குறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து எனக்கு இருந்தது அப்படின்னு மஞ்சு வாரியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்கும்போதே நல்லா அதை புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. மனசிலாயோ பாட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஸ்டெப்பை வந்து போடும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நிச்சயமாக வேட்டையன் திரைப்படத்தில் நமக்கு ஒரு செம்ம ட்ரீட் காத்துக்கிட்டு இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. அக்டோபர் 10ஆம் தேதி திரைக்கு வருது வேட்டையன். இப்போ செப்டம்பர் 20ஆம் தேதி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போது அதற்கான தகவல் எதுவும் அதிகாரப்பூர்வமாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் வரல. இன்றைக்கி தேதி செப்டம்பர் 15 ஆச்சு. ஒருவேளை கொஞ்சம் கூட தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இப்போ வேட்டையனில் டீசர் வர வேண்டியிருக்கு, மற்ற பாடல்கள்லாம் வெளியாக வேண்டியிருக்கு, ட்ரெய்லர் வர வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் ப்ரோமோ கட்ஸ்லாம் விட வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து அக்டோபர் 10க்குள்ளே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் வேகமாக அந்த ப்ரொமோஷன் வேலைகளை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் 14 மில்லியன் வியூஸை தாண்டி இன்னும் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஒருவேளை இது ட்ரெண்டிங்கில் இன்னும் இருக்கிறதுனால அவங்க மற்ற பாடல்களை ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் கரெக்டான நேரத்தை எல்லாம் பண்ணிடுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அந்த ஓப்பனிங் ஃபஸ்ட்டு சிங்கிளே ஒரு முரட்டு வைப்பை ஏற்படுத்திருச்சு, ஒரு தாறுமாறான ஹிட்டை ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால நம்ம அடுத்தடுத்து எல்லாமே இதே ஒரு பாசிட்டிவ் மூடில் அப்படியே போயிருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போ நீங்கள் மஞ்சு வாரியர் அவர்கள் தாராங்கிற கேரக்டர் பண்ணுறாங்க, விளாகராக நடிக்கிறாங்க, சூப்பர் ஸ்டாருடைய மனைவியாக வர்றாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் இவங்களுடைய ரோலுக்கு இருக்குது. இவங்களுடைய கதாபாத்திரத்தை நீங்கள் திரையில் பார்ப்பதற்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் மஞ்சு வாரியருக்குமான அந்த காம்பினேஷன் அதை வந்து பார்த்து ரசிப்பதற்கு நீங்கள் எவ்வளவு ஆவலோடு இருக்கீங்க திரையில் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.